மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க ஜி வணக்கம் ஜி. அந்த மாதிரி நம்ம கங்குவா சூர்யா சார் வந்துட்டு ஜோதிகா மேடம் வந்துட்டு கோயில் கோயிலுக்கா போறாங்க. ஏன் போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி எத்தனை கோயிலுக்கு போனாங்கன்னு தெரியல. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்க கோயில் கோயிலா அலையிறாங்களா, இல்ல இது கங்குவா படத்துக்கு முன்னாடி எத்தனை மாசாணி அம்மன் கோயில், திருப்பதி இங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல சரியா. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கங்குவா படம் ஃபெயிலியர் ஆனதுக்கு இந்த நம்ம சொன்ன தஞ்சாவூர் கோயிலை பத்தி பேசினதுதான் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஒன்னா உண்மை அது கிடையாது. சூர்யாவை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய படங்களுக்காக ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, அதுலயும் நானும் ஒருத்தன். ஆனா வந்து ஒரு படத்தை ரசிக்கணும், படத்தை ரசிக்கும் தன்மையோட எடுக்கணும், அதை தெரிஞ்சுக்கங்க முதல்ல. நம்ம வந்து இந்து வந்து கோயிலுங்களை பத்தி மட்டமா பேசிட்டா அதனாலதான் நம்ம கங்குவா படம் ஓடல அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த படம் உண்மையிலேயே வந்து நீங்க எடுத்த விதங்கள் சரியில்லை, புரியுதுங்களா? நீங்க பேசின பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருமே ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்து எல்லா பையனுமே குறைதான் சொன்னான். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய படத்துக்கு யாருமே வந்து படம் நல்லா இருக்குன்னு ஒருத்தன் கூட சொல்லல. 10 நாள் கழிச்சு ஆறுதலுக்கு 4 பேர் சொன்னானுங்க. ஆனா உண்மையிலே நீங்க கோயிலை பத்தி பேசினிருக்கோ அதுக்கு பேசினிருக்காக அந்த படம் ஓடல. உண்மையிலே அந்த படத்தோடைய எடுத்த விதங்கள் சரியில்லை, கதை அம்சம் சரியில்லை, வாய்ஸ் வந்து சரியா கேட்கல, படம் வந்து புரியல யாருக்கும். 4 ஊரை வச்சுட்டு நீங்க படம் கான்செப்ட் பண்ணிடுவீங்க. அதே நம்ம லோக்கல்ல 3D போடாம அந்த காலம் எடுக்கும்போது சாதாரணமா நம்ம கிராமங்கள்ல போய் அந்த படத்தை எடுத்திருந்தாலும் ஓடி இருக்கும். நீங்க செஞ்சது தப்பு. இன்னைக்கு நீங்க கோயில் கோயிலா போயிட்டு எங்களுக்கு மாசாணி அம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டா, இந்த திருப்பதியில போய் சாமி கும்பிட்டு வந்தா அடுத்த படம் 45வது படம் பூஜை வேற போட்டிருக்காரு இன்னைக்கு நம்ம சூர்யா சார். அதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா உங்களை வந்து மக்கள் யாரும் ஒதுக்கல, நீங்களா தான் இந்த மாதிரி பேசின்னு டார்கெட் பண்றீங்க. போன ஏடிஎம்கே ஆட்சியில வந்து ஒரு மாதிரி பேசுறீங்க, திமுக ஆட்சியில வந்து ஒரு மாதிரி பேசுறீங்க. அந்த மாதிரி வந்து உங்களுடைய கான்செப்ட் வந்து அந்த மாதிரி ஆனதுனால மக்கள் வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் விஷயம். மற்றபடி ஜோதிகா சூர்யான்றது வந்து யாருமே தமிழ்நாட்டுல வெறுக்கல். நீங்களா அந்த பாம்பே போயிட்டு எங்க பையங்க படிக்கிறாங்க அது இதுன்னு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் நல்ல கண்டென்ட், நல்ல படங்கள், ஒரு கருத்துள்ள படங்கள் மக்கள் பார்க்கும்படியா எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. நீங்க கோயிலுக்கு போறதுனாலே அங்க போறதுனாலே படம் ஓடிடும்லாம் நினைக்காதீங்க. கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதையும் தாண்டி நம்ம எடுக்கப்பட்ட படங்கள் வந்து நம்மளுக்கு புரியணும். முதல்ல கான்செப்ட் நல்லா இருக்கு, கண்டென்ட் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் விறுவிறுப்பா போகணும். ஜோதிகா மேடம் வந்து கோயிலுக்கு வந்து நாங்க செலவழிக்காதீங்க, ஆஸ்பத்திரிக்கு செலவு. நீங்க அந்த மாதிரி நினைச்சிருக்கீங்க, அந்த மாதிரி நினைக்காதீங்க. என்னுடைய படத்தோடைய கண்டென்ட் சரியில்லை. கங்குவா படத்தோடைய கண்டென்ட் அதுதான். சவுண்ட் எஃபெக்ட் சரியில்லை. இதுதான் மெயின் மேட்டர். நன்றி, வணக்கம்.